தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அருமையான ஒரு வார்த்தை இது. எங்க கடகராசிக்கு ரொம்ப பொருத்தமான வார்த்தை. அதாவது கடகராசிக்கு பொருத்தம்னா என்னங்க? மெய் வருத்த கூலி தரும். இந்த வார்த்தையை தான் கடைசியில கொண்டு வரணும். அதை முதல்ல எடுத்துக்கணும். மெய் வருத்த கூலி தரும்னா உண்மையை ரொம்ப நேசிக்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள், உண்மைக்கு பக்கத்துல இருப்பவர்கள். அப்படி இருக்கவர்களுக்கு உனக்கான இடத்தை தேடுன்னு தலைப்பு கொடுத்திருக்கீங்களே, இது எப்படிங்க? முதல்ல உண்மைக்கும் நமக்கான இடத்துக்குமே தொடர்பு அதிகம் இல்லையா? நீங்க நல்லா நினைச்சு பாருங்க. வாழ்க்கையில ஒருத்தவர் வந்து உண்மையா பேசினார். யாரு? ஹரிச்சந்திர மகாபிரபு, ஹரிச்சந்திர மகாராஜா. உண்மையை தானே பேசினாரு. அப்ப உண்மையை பேசினவருக்கு கடைசியில கிடைச்சது என்ன? உண்மையை தவிர வேற ஒன்றும் இல்லைன்னா ஹரிச்சந்திரனோட மயான காண்டம் பார்த்திருந்தீங்கன்னா தெரியும். அதுல பாட்டு ஒண்ணு பாடுவார். ஒரு ஜான் வயிற்றுக்குள்ளே உள்ளங்கை அகலத்திலே படுத்திருந்தேன் பத்து மாசம் பயணம் என்னும் ஏற்றினிலே, உல்லாசமான வீடு ஒரு மனிதன் வாழும் கூடு. ஒரு மனிதன் வாழக்கூடிய உல்லாசமான வீடு அந்த பத்து மாச பயணம் மட்டும்தான் ஹரிச்சந்திரன் ஹரிச்சந்திரனோட மயான காண்டத்துல சொன்னான். ஏன்னா அங்க மட்டும்தான் உண்மை இருந்தது. அதை தாண்டி அவன் பிறந்ததுல இருந்து உண்மையை பார்க்கலங்கிறான். உண்மைக்காக நான் போராடினேங்கிறான். இதுதான் ஹரிச்சந்திர மயான காண்டத்துல சொல்ற விஷயம். மனைவியை இழந்தார், ராஜாங்கத்தை இழந்தார், பிள்ளைகளை இழந்தார். பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமைக்கு அவர் அங்க போய் அந்த இடத்துலையும் கடமையை உண்மையை எதிர்பார்த்தார். உண்மை எவ்வளவு பெரிய கடினமான இடம். ஆனா அந்த கடகராசிக்கு பக்கத்துல இருக்க உண்மை. அடேங்க அப்பா, மெய் வருத்த கூலி தரும். அப்படின்னா என்னங்க? உங்களுக்கான இடத்தை தேடுங்கன்னு சொல்லும் போதே முதல்ல தெரிஞ்சுக்கிங்க, கடகராசிக்காரர்களுக்கு உண்மைதான் பல இடங்களில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஆனா உண்மை கிட்ட கடகராசி போகிறதுக்கு ரொம்ப டிலே ஆகும். பக்கத்துல தானே இருக்கு நீங்க, அது எப்படி டிலே ஆகும்னா, முதல்ல கடகராசியுடைய பலம் என்ன தெரியுமா? தன்னையே காப்பாத்திக்கணுங்கிற எண்ணம் தான் எல்லாத்துலயும் வரும். முதல்ல நம்மளை காப்பாத்திக்கணும். அப்ப நம்மளை காப்பாத்திக்கணும் போது சில பொய்கள் இடையில வந்துடும்.
உண்மையை சொன்னா பிரச்சனை. அப்ப சில பொய் சொன்னாதான் அந்த இடத்துல நம்மளை காப்பாத்திக்க முடியும். இந்த சாமர்த்தியமா பேசக்கூடிய இடம்தான் கடகத்திற்கு பொய்யில வரும். பொய் கூட பாத்தீங்கன்னா ஒரு நூல் இலையில போயிட்டு இருக்கும், அது பொய் மாதிரியே தெரியாது. கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப திறமசாலி. கில்லி படம் பார்த்திருப்பீங்க. அந்த கில்லி படத்துல நடிகர் விஜய் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா அந்த விஷயத்தை பேசுவார். இதுதான் கடகராசி. நீங்க இப்ப கடகராசிக்காரங்க உங்களை பத்தி புரிஞ்சுக்கணும்னா கில்லி படத்துல போய் பாருங்க. எதுக்காக நான் எடுத்து டக்குன்னு போட இப்பெல்லாம் தான் இருக்குங்க, ஏதோ ஒரு வீடியோ பிரைம் வீடியோ இருக்குங்குது, நெட்ஃபிளிக்ஸுங்கிறா, சக்குன்னு ஒண்ணு போட்டு பாருங்க, எதுல இருக்கும். என்ன சொல்றாரு? இன்னைக்கு அன்னையர் தினம் அப்படின்னு. இன்னைக்கு அன்னையர் தினம் இல்லையே அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்க. அப்ப உடனே விஜய் சொல்வார், ஆமாம்மா இன்னைக்கு அன்னையர் தினம் இல்ல, அதை தான் நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு. அவர் சொன்னது ஒரு பொய், ஆனா அந்த அம்மா அதை கண்டுபிடிச்சிருச்சு. உடனே இந்த கடகராசி இப்ப என்ன சொல்லுது, என்ன சொல்றாரு, இன்னைக்குதான் அன்னையர் தினம் இல்லைன்னு தான் நானும் சொல்றேன் அப்படின்னாரு. இதுதான் சாமர்த்தியம். பொய்யில கூட சாமர்த்தியத்தை கலந்து கொடுப்பவர்கள் எங்க கடகராசிக்காரர்கள். அப்ப உண்மை பக்கத்துல இருக்கு. ஆனா அந்த அதே கில்லி படத்தை திருப்பி எடுத்துக்கிறேன், என் படம் எடுத்துக்கிறேன், இது படம் விமர்சனம் நினைச்சிடக்கூடாது, அதையும் சொல்லிட்டேன். வாழ்க்கையை நம்ம யாரோ ஒரு இடத்துல ஒப்பிட்டு பார்த்தாதான் சீக்கிரம் வெற்றி அடைய முடியும். ஒரு கூகுள்ல வந்து போடுறோம், ஒரு ஊருக்கு போகணும்னும் போது அதை மலைப்பகுதியா கடல் பகுதியா, கடல் வழி வழியில போறோமா, மலை வழியில போறோமா, இல்ல வான்வழியில போறோமான்னு போடுறோம்ல, அப்பதானே இடத்தை தேட முடியும். நான் இங்க இருந்து நியூ டெல்லி போறேன்னு சொல்லிட்டு நான் டிராவல்ல பஸ்ல போறேன்னு சொன்னா எவ்வளவு நாள் ஆகும் இல்லைங்களா? இல்ல சைக்கிள்ல போறேன்னு சொன்னா அது நியூ டெல்லிக்கு என்ன பண்ணணுமோ அது பயணத்தை நம்ம சுருக்கமா கொண்டு போறதுக்கு தானே பாக்குறோம். அதே மாதிரிதான் கடகராசிக்காரர்கள் என்னைக்குமே உடனடி வெற்றியை தேடுபவர்கள். இன்ஸ்டா இன்ஸ்டானாலே கடகராசிக்கு ரொம்ப பிடிக்கும். அதே இன்ஸ்டா பல நேரங்கள்ல தொல்லையாவும் கடகராசிக்கு இருக்கும். என்ன கடகராசிக்காரங்களே, இன்ஸ்டாவால எத்தனை மன நிம்மதியை இழந்திருக்கீங்க யோசிச்சு பாருங்க. அதுவும் உங்களை பார்த்து ஒருத்தன் கிழிக்கணும்னா ஈஸியா கிழிப்பான் இன்ஸ்டால, இல்லையா? நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா இன்ஸ்டாவை நம்ம எடுத்தா நமக்கு என்னமோ எதிரியாவே நம்மளை பார்ப்பாங்க. அதுவும் இந்த கடகராசியில பிறந்த இந்த இளைஞர்கள் இளைஞிகள் எல்லாம் ரொம்ப கஷ்டம். இந்த பிள்ளைகளுக்கும் செல்போனை வைக்க மனசு வராது. இந்த கடகத்துல பிறந்தவங்க அப்படியே சந்தோஷத்திலேயே போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு செல்போன் இருக்கு, இந்த செல்போனத்தை எடுத்து பாக்குறோம். இது கடகராசி பிள்ளை பாக்குது, ஒரு சின்ன பையன், பதினெட்டு வயசு இருபத்தோரு வயசு பையன் வச்சுப்போமே, பாக்குறோம். இவனுக்கு இந்த செல்போனை விட்டு வெளியில வர தெரியாது, இன்ஸ்டாவை விட்டு வெளியில வர தெரியாது, யூடியூபை விட்டு வெளியில வர தெரியாது, தவிப்பான் கடந்து. வீட்டுல உள்ளவங்களுக்கு இந்த இன்ஸ்டா இந்த பையன் எப்ப போட்டு ஒழிப்பான்னு அவங்க நினைப்பாங்க.
அப்ப இவன் பொய் சொல்லுவான், அம்மா நான் இந்த எக்ஸாமுக்காக தேடிட்டு இருக்கேம்மா, அம்மா நான் இந்த வேலைக்காக தேடிட்டு இருக்கேன், அது வந்துருச்சு, இப்ப ரெண்டு நாள்ல வந்து இது கொடுத்துருவாங்க எனக்கு, அதுதான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னுவான். எவ்வளவு அழகான பொய்ய உண்மையோடு கலந்து பேசுறாரு பாருங்க. நம்ப மாட்டீங்க. இந்த கடகராசிக்கு இருக்கிற பெரிய பலம் அந்த இடத்துல எப்படி தெரியுமா வேலை செய்யும், இயற்கை எப்படி தெரியுமா வேலை செய்யும், உண்மையிலே ரெண்டு நாள்ல வேலை கிடைச்சிடும். உண்மையிலே ரெண்டு நாள்ல அவர் எதிர்பார்க்கிற அந்த ரிசல்ட் வந்துடும். பேரண்ட்ஸ் அப்ப நினைப்பாங்க, என் புள்ள உண்மையா தான் பார்த்திருக்கிறான், நான் தான் இன்னைக்கு தப்பா நினைச்சிட்டேன் அப்படின்னு. இதுதான் கடகத்துக்கு கடவுள் கொடுக்கிற வழி. அப்போ உங்களுக்கான இடத்தை நீங்க எங்க தேடணும்? பக்கத்துல இருக்கிற உண்மை, கலந்திருக்கிற பொய், இதோடதான் கடகத்துக்கான இடத்தை தேட தேட முடியுது. அப்ப என்னன்னா, நம்மள நிறைய பேர் வாட்ச் பண்றாங்கிறத கடகம் மனசுல முதல்ல நிறுத்திக்கணும். நாம நம்மளா இல்ல. நீங்க ஆசையா ஒரு அது என்ன சொல்லுவாங்க, பர்கர் பீஸா சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாலும் ஆசைப்படுறீங்க, நியாயம். உங்களுக்கு ஆசையே எப்பயுமே ஒரு பெரிய லெவல் ஆசை தான். நான் ஏற்கனவே ஒரு பதிவுல கூட கொடுத்துருக்கேன், ஒரு கனவுல கூட செட்டிங்ஸ் போட்டா அது சங்கரோட செட்டிங்ஸ் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு இல்லையா? இப்ப இந்த நேரம் பார்த்து சொல்ல முடியாது, அது வேற ஏதாவது எனக்கு கமெண்ட்ல எதுவும் கொண்டு போயிடாதீங்க. ஆமா, அதாவது தோட்டாதரணியோட செட்டிங் இல்லையா, அப்படி போடுவோம். ஒரு பெரிய அளவுல கொடுக்கக்கூடிய நபர் நீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல நமக்கான இடத்தை தேர்ந்தெடுக்கிறதுங்கிறதுல சந்திரன் மிகப்பெரிய பலம் அடைகிறாரு, குரு மிகப்பெரிய பலன் அடைகிறாரு, செவ்வாய் மிகப்பெரிய பலம் அடைவார். அப்ப கடகராசிக்காரர்களுக்கு எளிமையா வெற்றி கிடைக்கணும்னா குரு செவ்வாய் சந்திரன் சாதகமா இருந்தால் மட்டும்தான் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். இல்லைன்னா பக்கத்துல இருக்கிற வெற்றிக்கு நாம பக்கத்துலதான் இருக்குன்னு தெரியாம அதை தேடிக்கிட்டும் இருப்போம். அந்த வெற்றியை அடைவதற்கு சில பொய்களை சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டிய கட்டாயமும் இருக்கும், நம்மளையே நம்ம ஏமாத்திக்க வேண்டிய கட்டாயமும் இருக்கும். அதுதான் சொல்றேன், இந்த சந்திரன் குரு செவ்வாய் எப்படி இருக்காருன்னு பார்த்து கிரக ரீதியாக இவங்களுக்கு நாம இந்த குரு சாதகமா இருக்காருன்னு வச்சுப்போம். உங்க ராசியிலே குரு இருக்காருன்னா நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் வந்து உச்சம் பெற்றிருக்காருன்னா கவலைப்பட வேண்டாம். உங்க ராசிக்கு உரிய சந்திரன் உங்களுக்கு குருவோட சேர்ந்து இருந்தா நீங்க கவலைப்பட வேண்டாம். இதெல்லாம் பெரிய பலம். உங்க கனவுகள் நிறைவேறும். அந்த பொய் கூட உங்கள்கிட்ட நிறைய ஹியூமர் இருக்கும். எப்படிதான் அந்த ஹியூமரா பேசுறீங்கன்னே தெரியாது, எப்படிதான் ஒரு பெரிய கஷ்டமான விஷயத்த ஈஸியா ஹேண்டில் பண்றீங்கன்னே தெரியாது. ஆனா அதே நேரத்துல கண்கள்ல கண்ணீரும் நிறைய வச்சிருக்கிறவங்க கடகராசிக்காரர்கள்.
சின்ன எமோஷன் உங்க வாழ்க்கையை மாத்தும். உங்களை யாரும் எதுவுமே சொல்லக்கூடாது, யாருமே எதுவுமே சொல்லக்கூடாது. அதுதான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு ஆனந்தம். அப்ப உங்களுக்கான இடத்தை நீங்க தேடும் பொழுது நிறைய விமர்சனங்கள் வரதான் செய்யும். அதை நீங்க அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அந்த விமர்சனங்கள் உங்களுக்காகவே வரும். நான் அதுதான் சொன்னேன், நீங்க எந்த மீடியால எந்த லிங்க்ல இருந்தாலும் விமர்சனங்கள் உங்களை தேடி வரும். அது இன்ஸ்டாவா இருக்கட்டும், யூடியூபா இருக்கட்டும், பேஸ்புக்கா இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், ஆபீஸா இருக்கட்டும், உங்களை தேடி விமர்சனங்கள் கொட்டிக்கிட்டே இருக்கும். இதுல கடந்து நீங்க வரணும். நிறைய நண்பர்களை பார்ப்பீங்க, ஒரு நட்பும் நமக்கு நிரந்தரமா இருக்காது. நிறைய அன்புகளை தேடுவீங்க, ஒரு அன்பும் உண்மையா இருக்காது. அதுலதான் ரொம்ப ஹர்ட் ஆவீங்க கடகராசிக்காரர்கள். ஒரு அன்பு எனக்கு உண்மையா இல்லையே, இந்த பொய்யோட தானே வருது, நான் மட்டும் உண்மையா இருக்கேன், அவங்க மட்டும் எப்படி பொய்யா வராங்க? இப்படி இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான இடத்தை தேடுவது ரொம்ப சிரமமா இருக்கு. ஆனா கடவுள் உங்களை கைவிட மாட்டார், நிச்சயம் கைவிட மாட்டார். உங்க ஜாதகத்துல குரு செவ்வாய் சந்திரனுடைய பலத்தோட இருக்கும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக உங்க ஜாதகத்துல மட்டும் ஒரு தடவை பாத்துருங்க, எப்படி குரு செவ்வாய் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா கடகராசிக்காரர்கள் உங்களுடைய காரியங்களை கரெக்டா ஸ்கெட்ச் போட்டீங்கன்னா மூவ் பண்ண முடியும். உங்களுக்காக இந்த உலகமே இயங்கும், உங்களுக்காக ஒரு ஊரே இயங்கும், உங்களுக்காக ஒரு வீடே இயங்கும். நீங்க லீவு நாளைக்கு ஸ்கூல் லீவ் போடணும், நாளைக்கு என் லைஃப் என்னுடைய ஆபீஸ் லீவ் போடணும் அப்படின்னு கடகராசி ஆசைப்பட்டீங்கன்னா கடவுளே மழை பெய்ய வைப்பாரு. ஆமா, அதுதான் உங்களுடைய பெரிய லைஃப்ல பெரிய சக்சஸ். என்னமோ உங்களுக்கு ஒரு பெரிய அதுல ஒரு லாபம். அங்க வடிவேலு ஒரு படத்துல சொல்ற மாதிரி அவன் அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமா தாங்க இருக்கு. இதுதான் கடகம். கவலைப்படாதீங்க ராஜா, கவலைப்படாதீங்க ராஜாம்மா, கண்டிப்பா உங்க ஆசை நிறைவேறும். நீங்க உங்களுக்கான இடத்தை தேடுவது உறுதி. அந்த இடத்தை அடைவதற்கு கொஞ்சம் சிரமப்படணும், ஆனா கண்டிப்பா அடைவீர்கள். அப்ப கடகராசிக்காரர்களுடைய அச்சீவ்மெண்ட் என்ன, கோல் என்ன? நீங்க கண்டிப்பாக ஒரு நடிகராகலாம், நடிகையாகலாம். மீடியா சம்பந்தப்பட்ட போர்சனா கண்டிப்பா கடகம் விளங்கும். அதுக்கு கடகத்திற்கு அவ்வளவு பலம் உண்டு. இரண்டாவது ஆளுமை திறன் கண்டிப்பாக உண்டு, நிர்வாக திறன். சொசைட்டில மிகப்பெரிய பாப்புலர் பிகரா நீங்க வர முடியும். இத முதல்ல தயவு செய்து நீங்க முடிவு பண்ணுங்க. தயவு செய்து இதுலதான் உங்களுடைய நாட்டம் இருக்கணும்.
ஒரு விஐபி அந்தஸ்தை எளிமையாக பெறக்கூடியவர்கள் இந்த கடகராசிக்காரர்கள். உங்களுக்கு ஏன்னு கேட்டா உங்களுக்கு வந்து அடுத்த அறிவை பத்தி யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. நான் சொன்னேன், இன்ஸ்டாவில, யூடியூப்ல, பேஸ்புக்லயே உங்களோட எண்ணம் போகணும், அதுலயே எப்படி வளரலான்னு பாப்பீங்க. அதுதாங்க உங்க வளர்ச்சி. இன்னைக்கு நீங்க ஒரு முடிவு பண்ணுங்க, எதை செய்யணும்னு முடிவு பண்ணுங்க, எப்படி வரணும்னு முடிவு பண்ணுங்க, கனவு நிறைய காணுங்க, கண்டிப்பா அந்த இடத்தை அடைவீங்க. உங்களுக்காக யாரோ ஒருத்தவங்க உங்களை புஷ் பண்ணி உள்ள கொண்டு போவாங்க. பொய்யா சில விஷயங்களை சொல்லுங்க. ஒருத்தர் சொன்னாரு, கடகத்துல பிறந்த நான் பெரிய நடிகராக போறேன்னாரு. அப்ப அவருக்கு அதை பத்தி ஐடியாவே இல்லை, ஆனா பெரிய நடிகர் ஆயிட்டாரு. ஒருத்தர் பெரிய அரசியல்வாதியாக போறேன்னாரு, அதை பத்தி அவருக்கு ஐடியாவே இல்லை, பெரிய அரசியல்வாதி ஆயிட்டாரு. நீங்க என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக ஆவீங்க. இதுதான் உண்மையான கடகம். உங்களுக்கான இடம் நிச்சயமாக நீங்க வகுத்துக் கொள்ளுவீங்க, நீங்களே வகுத்துக் கொள்ளுவீங்க. ஆனா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்காக மத்தவங்க உழைப்பாங்க. கடவுள் உங்களோடு இருக்கிறார். அன்னை பராசக்தி துர்க்கையையும் முருகபெருமானையும் நீங்க அதிகமா வழிபாடு பண்ணுங்க. நான் எல்லா பதிவிலும் அதான் சொல்றேன். துர்க்கையும் முருகனையும் அதிகமா வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு பவர், சக்தி அம்பாள் கொடுப்பான். முருகன் வேல் கொண்டு அழைச்சிட்டு போவார். உங்களுக்கான இடம் உறுதி. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும் கடகராசி என்பர்களே.